வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து நமக்கு 051க்கான வாய்ப்புகளும் அதே மாதிரி 055க்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பருமே 5ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் நமக்கு ரெண்டு நம்பருமே ஒரு செம்மையான ஒரு வின்னிங் கிடச்சிது. அதே தான் நம்ம நேற்று சொன்னோம். கண்டிப்பாக எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 5 1, அதாவது 145, அதே மாதிரி 511, அந்த மாதிரி 541 அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக செட் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி குறிப்பாக 1ஆம் நம்பர், ஏன் 1ஆம் நம்பர் நம்ம பி போர்டில் கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பி போர்டில் தான் நமக்கு 5க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு செட் ஆகிருந்தது. அதே மாதிரி எப்பயுமே கொடுக்குறது தான் 7க்கு 3 3க்கு 7ங்கிறது எப்பயுமே கொடுக்கக்கூடிய நம்பர் தான். மாற்றியெல்லாம் ஒன்றும் ஆட மாட்டாங்க, எப்பயுமே அந்த மாதிரி தான் ஆடுறாங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி ஆடுறாங்க. அதே மாதிரி நமக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 1ஆம் நம்பர் குறிப்பாக ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா 1ஆம் நம்பர் அழகாக வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நம்ம என்ன சொல்கிறோன்னா, இப்போ மேக்ஸிமம் வந்து இந்த மாதத்தில் வந்து இந்த 0 பேஸ் பண்ணி, அதாவது 051, 041, 071, 041 இந்த மாதிரி நிறைய நம்பர்கள் வச்சுக்கிறாங்க. அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்லியிருந்தாங்க பாருங்கள். 051 வச்சுருக்காங்களா, நம்ம நேற்று அதை தான் சொன்னோம் 051. அதே மாதிரி தான் நிறையா 41ன்னு வச்சுருக்காங்க, 44ன்னு வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி தான் ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு ஆடக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த 051, 041, 051 அதுதான் நமக்கு ஆடினாங்க தவிர வேறு ஒன்றும் இல்லை. செம்மையாக ஒரு நம்பர் தான் ஆடிருந்தாங்க. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் நமக்கு எதிர்பார்த்த நம்பர் தான். ஏன்னா 055ங்கிறது நமக்கு மேட்ச் ஆயிருச்சு இல்லையா? நமக்கு பாருங்கள் 550, சரிங்களா? அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் நம்ம எதிர்பார்த்தங்க இருக்குது. ஏற்கனவே நமக்கு இந்த நம்பர்லாம் இருந்துச்சு, இல்லாத நம்பர் நம்ம கொடுக்கவே இல்லை. இருந்த நம்பர் தான் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி வந்த நம்பர் தான் நமக்கு வருது. இப்போ இதுக்குள்ளே இருக்கிற பேட்டர்னில் இருக்கிற என்ன நம்பர் இருக்கோ அதுதான் அதே மாதிரி வரும், வேறு எதுவும் வராது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரு நம்பர் இருக்கு இல்லையா, 614, அந்த மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 140, 114 இல்லையா, இந்த மாதிரி நம்பர்கள் நாளைக்கு ரொம்ப மேட்ச் ஆகும். அது மாதிரி ஏதாவது கணக்கில் வச்சுருக்கீங்க அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி இந்த வந்து 721, அந்த 725, அந்த மாதிரி நம்பர்கள், அதாவது 712 இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இது நிறைய இடத்துல உங்களுக்கு மேட்ச் ஆகிருக்கு. நீங்கள் வேணால் பார்த்தீங்கன்னா தெரியுங்க பாருங்கள். 127 வந்துருச்சுங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள் 7 2 7 1 2, சரிங்களா? இதே மாதிரி எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகிருக்கு. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும் உங்களுக்கு. அதிகபட்சமாக இந்த 7 1 2, 7 1 2, 7 1 2 ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்கு. இந்த நம்பரெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணும்போது நமக்கு நம்ம கணக்கில் வந்த நம்பரும் இதே சேம் நம்பராக தான் இருந்துச்சு. அதை கணக்கு வச்சு தான் நம்ம நாளைக்கு என்னமா நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம எதிர்பார்க்கலாம், சரிங்களா? நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக, எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. 4ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனாலனா இங்கே வந்து பார்த்திங்கன்னா 414 இல்லையா, அதே நம்பர் 4 நம்பர் இங்கே வைக்கிறாங்கன்னா 414, ஓகேங்களா? அந்த நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு 4ஆம் நம்பர் ஏ போர்டில் வருதான்னு பாருங்கள். ஏன் ஏ போர்டில் 4 நம்பர் வருதுன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 நாளாக இருக்குது பெண்டிங் நம்பராக, அதற்கான வாய்ப்புகள் இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா 3க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அது இந்த மாதம் கொடுக்குறதுக்கு இப்போ கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து கணக்கில் வருதான்னு பார்த்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 6ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏன் 6ஆம் நம்பர் வருதுன்னா 614 இங்கே இருக்கு இல்லையா, 614 614க்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். 614 எனக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வைக்கிறாங்க அப்படின்னா என்ன கணக்கு வருது? ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 25 நாள் ஆச்சு நமக்கு வந்து 25 நாளாக நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த பெண்டிங் நம்பரும் நாளைக்கு ஆடலாம் அப்படின்னு தோணுது. ஏன்னா 3க்கு 6ங்கிறது ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 8க்கு 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ இதே சேம் நம்பரில் தான் நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த மாதிரி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ரெண்டு நம்பருமே நம்ம சொல்லி வச்ச மாதிரி வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி ஒன்று மிஸ் ஆனாலும் ஒரு நம்பர் கண்டிப்பாக வந்து விழுந்துடும். சரிங்களா? ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு 6, செகண்ட் ப்ரையாரிட்டி 4. இந்த ரெண்டு நம்பருமே அதிகமாக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப கொஞ்சம் இதில் வந்தே தீரணும் அப்படின்னா 8ஆம் நம்பர் நேற்று சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு 8ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? நேற்று 8 1 ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்தோம். அதே மாதிரி 1ஆம் நம்பர் வந்துருச்சு. நாளைக்கு 8ஆம் நம்பருக்கு நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். நாளைக்கும் திரும்ப நமக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நம்ம நேற்று என்ன சொன்னோம், 8 வரணும் இல்லைன்னா 1 வரணும் அது சொன்னோமா. அதே மாதிரி இன்றைக்கி மறுபடியும் நேற்று வரல அப்படிங்கிறக்காக வராமல் போகாது. இன்றைக்கி நமக்கு 8ஆம் நம்பர் வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். 8ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஃபேவரபுளாக நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கணும். சரிங்களா? உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருது 8ஆம் நம்பர் வருது அப்படின்னு எடுத்துங்க. 8ஆம் நம்பர் வரலன்னு என்னங்க வரும் அப்படின்னா 1ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் தான் வரும். சரிங்களா? 1ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் தான் வரும். 9ஆம் நம்பருமே பெண்டிங் நம்பர். 8ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பர் தான். 8ஆம் நம்பரும் 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 9ஆம் நம்பர் அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ ரெண்டு நம்பரையும் கால்குலேட் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு 8. ஏன்னா இப்போ வந்த நம்பர் எல்லாமே சின்ன நம்பர் தான், பெரிய நம்பரே வரலாங்க. பாருங்கள், 7 7 6 7 1 2 2 4 5 0 5 1 என்ன வந்திருக்கு? எல்லாமே சின்ன நம்பர் தான் வந்திருக்கு. பெரிய நம்பர் ஒரு நம்பர் கூட கிடையாது. அப்போ நமக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நாளைக்கு பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் தான் நம்ம நாளைக்கு எதிர்பார்க்குறோம். அப்போ பெரிய நம்பர்னு என்ன இருக்குது? 8 இருக்குது, 9 இருக்குது. அப்போ பக்கம் பக்கமாக கொடுத்துருக்காங்களா, அந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது நம்பர் கண்டிப்பாக பி போர்டில் கொடுக்கணும், வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வேணால் தைரியமாக அப்ளை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த அளவுக்கு தெளிவாக சொல்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டோம். இவ்வளோ தெளிவாக பார்த்துருக்க முடியல. நம்ம 8ஆம் நம்பர் வந்து நமக்கு 8 9ங்கிற நம்பர் அதிகமாக கிடைக்கல பி போர்டில். இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் ரொம்ப குறிப்பாக இன்றைக்கி நாளைக்குள்ளே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நேற்றே நம்ம சொன்னோம். அதில் வந்து 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வச்சா மறுபடியும் சின்ன நம்பரே ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இல்லைன்னா கொஞ்சம் பெரிய நம்பர் தாங்க ஆடுவாங்கன்னு சொன்னோம். 1ஆம் நம்பர் திரும்ப கொடுத்துட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. அதே மாதிரி தான் வரணும், அதே மாதிரி வந்துருச்சு. ஆனால் சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டை நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், மறுபடியும் நாளைக்கு இன்றைக்கி வந்து 8ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து உட்காந்துருச்சுன்னு தெரியுது தெளிவாக. அப்போ சி போர்டில் என்ன வரும், 2ஆம் நம்பர் தான் வரணும். ஏன் 2ஆம் நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் சொல்ல பார்த்தீங்களா, 712 அப்படின்னு வரணும். சரிங்களா? 712 தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இருக்குது 712 அப்படிங்கிற நம்பர் வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் 721ன்னு தொடர்ச்சியாக நிறைய இடத்துல வந்திருக்குங்க. அதனால தான் சொல்கிறேன் 7 2 1 7 2 1 7 2 1 எங்கே பார்த்தாலும் அதான் நம்பர் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா?
7 1 2. இங்கேயும் அதே தான், அதே சேம் தான் 7 2 3ன்னு வந்திருக்கு. அதே நம்பர் 7 2 1 1ன்னு வந்திருக்கு. சரிங்களா? அப்போ அதை மாதிரி கணக்கு வச்சு பார்க்கும்போது அந்த 7 நம்பர் வந்துருச்சு. 7 நம்பர் ஏற்கனவே இங்கே இருக்குது, 1ஆம் நம்பர் இருக்குது, இங்கே 2ஆம் நம்பர் வைக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணக்காக இருக்குது. கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி 417 457ங்கிற நம்பர் ஒன்று இருக்குது. 457ங்கிற ஒரு நம்பர் இருக்குது. அதையும் நம்ம மிஸ் பண்ணாமல் வைக்கணும். ஏன்னா வருது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 457ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக 456 457 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த நம்பர் கணக்கில் வந்துட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு 7ஆம் நம்பர் நம்ம பி போர்டில் சி போர்டெலாம் எதிர்பார்க்கலாம். ஒன்று வந்துச்சுன்னா 2ஆம் நம்பர் வைக்கணும், இல்லைன்னா 7ஆம் நம்பர் வைக்கணும். இந்த ரெண்டுமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் வந்து நமக்கு எப்போ வந்துச்சு? ஃபஸ்ட்டு நமக்கு 3ஆம் தேதி வந்துச்சு, அதுக்கப்புறம் வரல, அதுக்குன்னு இந்த பெண்டிங் நம்பர். அதே மாதிரி 2ஆம் நம்பர் எப்போ வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு 12 நாளைக்கு முன்னாடி வந்துச்சு, 12ஆம் தேதி வந்துச்சு. அதுக்கப்புறம் நமக்கு 2ஆம் நம்பர் வரல. அப்போ அதுவும் நம்ம வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். வருதான்னு பாருங்கள், 10 நாள் ஆச்சு, நாளையோட 10 நாள் ஆகுது. 10 நாளாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் வந்து நம்ம 2 7ங்கிற நம்பர் கொடுத்துருக்கோமா, பி போர்டில் 9, அதாவது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்டிகுலராக குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே வந்து விழுகிற மாதிரியான நம்பர் தான் கொடுத்துருக்கோம். இன்னைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா 4ஆம் நம்பரும் விடவே முடியாது, 6ஆம் நம்பர் விட முடியாது ஏ போர்டில். அதே மாதிரி பி போர்டில் 8ஆம் நம்பர் விட முடியாது, 9ஆம் நம்பர் விட. ஏன் காரணம்னா அதுக்கான ரீசன் சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஏன்னா ரெண்டு நம்பருமே நம்ம 2 நாளாகவே தொடர்ந்து நமக்கு ஆட்டத்தில் வரணும்னு காமிக்கக்கூடிய நம்பர் அதுதான். அது போக நமக்கு சின்ன நம்பராவது சி போர்டில் பி போர்டில் வருது, பெரிய நம்பர் வரல. அப்போ வைக்கிறதுக்கான சான்ஸு நமக்கு இருக்குது. ஏன்னா வச்சுக்கிட்டே இந்த சின்ன நம்பரே வச்சுக்கிட்டு இருக்கணும் இந்த மாதம் பி போர்டில் அப்படின்னு ஏதாவது எழுதி வச்சுருக்காங்களா? இல்லை இல்லை தானே. அப்போ கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு இருக்கணும். ஏன்னா 1ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பரை விட பெரிய நம்பர் என்ன இருக்குது? 1ஆம் நம்பருக்கு மேலே பெரிய நம்பர் 9ஆம் நம்பர் இருக்கும், இல்லை 8ஆம் நம்பர் இருக்கும். அப்போ அது 2 நம்பருக்கான சான்ஸும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நாளைக்கு இருக்குது. அதனால தான் 8 9ங்கிறது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக சி போர்டில் கொடுக்க, பி போர்டில் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் பொறுத்த வரைக்கும் 712 717ங்கிற நம்பர் நம்ம காமிச்சோம், நிறைய பேட்டர்ன் காமிச்சோம். அந்த பேட்டர்ன் பிரகாரமே வந்து இவ்வளோ இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே தான் இப்போ நம்ம எல்லா நம்பருமே தவிர்க்க முடியாத நம்பராக தான் கொடுத்துருக்கோம். இதில் குறிப்பிட்டு 0 வந்து உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். 0வுக்கான வாய்ப்பு இல்லை. 0 பொறுத்த வரைக்கும் எனக்கு 0 கூட அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை. பட் எனக்கு தெரிஞ்சால் பி போர்டு 8 7ங்கிறது பி போர்ட்லேயும், 6 4ங்கிறது 6 4ங்கிறது ஏ போர்ட்லேயும், அதே மாதிரி 2 7ங்கிறது சி போர்ட்லேயும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் எந்த ஃபார்மேட்டில் அடித்தாலும் நமக்கு நாளைக்கு வின்னிங் இருக்குது. நீங்கள் எப்படியாவது ஒரு நம்பர் மாற்றி அடித்தா கூட நமக்கு நாளைக்கு வின்னிங் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்மையாக ஒரு வின்னிங் நாளைக்கு எடுக்க போகிறோம். வெயிட் மட்டும் பண்ணி பாருங்கள், சூப்பராக வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.